ஒரு சின்ன கிராமத்தில் மியாவ் என்று பெயருள்ள ஒரு பூனைக்குட்டி இருந்தது. மியாவுக்கு எல்லா பூனைகளையும் விட ஒரே ஒரு வித்தியாசம், அது பறக்க வேண்டும் என்று கனவு கண்டது. மற்ற பூனைகள் மரத்தில தாவினா போதும் என்று நினைத்தன. ஆனால் மியாவ், எனக்கு வானம் வேணும் என்று தினமும் மேகங்களைப் பார்த்து முனகும். ஒரு நாள் கிராமத்தில் வண்ணமயமான பலூன்கள் வந்தது. ஆயிரக்கணக்கான பலூன்கள் வானத்தில் மிதந்தன. மியாவ் ரகசியமாக ஒரு பெரிய சிவப்பு பலூனின் கயிற்றை பிடித்துக் கொண்டு ஓடியது. திடீரென காற்று வீசியதும் ஜிங், பலூன் மேலே பறந்தது. மியாவும் சேர்ந்து மியாவ் மேகங்களுக்கு நடுவே பறந்து ஒரு வெள்ளை மேகத்தைத் தொட்டி, இது பஞ்சு மாதிரி இருக்கே என்று சிரித்தது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் காற்று திசை மாறியது. பலூன் காட்டுக்குள் இழுத்துச் சென்றது. அங்கே ஒரு உயரமான மரத்தில் மாட்டிக்கொண்டது. மியாவ் தொங்கிக் கொண்டே, யாராவது உதவி பண்ணுங்க என்று கத்தியது. அப்போது ஒரு சின்ன சிவப்பு பறவை வந்தது. நீ பறக்க விரும்பினியே, இப்போ பறக்கறியே என்று கிண்டல் செய்தது. மியாவ் முகத்தை தொங்கப் போட்டது. பறவை சிரித்துக்கொண்டே தன்னுடைய நண்பர்களான பறவை கூட்டத்தை அழைத்து வந்தது. எல்லாம் சேர்ந்து பலூனின் கயிற்றை இழுத்து மெதுவாக கீழே இறக்கின. பலூன் தரையில் விழுந்ததும் மியாவ் குதித்து இறங்கி சிரிப்பு பறவையை கட்டிப்பிடித்தது. நன்றி, ஆனால் இன்னும் ஒரு தடவை பறக்கலாமா என்று கேட்டது. சிரித்தது. நாளைக்கு என் முதுகுல ஏறிக்கோ, பலூன் இல்லாம பறக்கலாம் என்றது. அன்றிலிருந்து மியாவும் பறவையும் சிறந்த நண்பர்களானார்கள். மியாவ் இனி பலூன் தேவையில்லை. ஏனெனில் உண்மையான நண்பர்கள் இருந்தால் அதுவே போதும் என்று தெரிஞ்சுகிட்டது. இந்த கதை பிடித்து இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.